இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
ஒரு நாள் காலை வானொலி பெட்டியை திறக்கிறேன். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும் என்று ஒரு அற்புதமான பழைய பாடல் ஒலிபரப்பாகிக் கொண்டிருந்தது. அதென்ன பறவையைப் போல வாழ்தல், அலைகள் போல ஆடுதல் என்று யோசிக்கும் போதே இன்னொரு பாடல் நினைவுக்கு வந்தது. இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டுமாம். இப்படி எதை யாருக்கு சொன்னாலும் போல என்று எதையாவது யாரையாவது உதாரணம் காட்டினால்தான் உரைப்பது அழுத்தமாக உணர்த்தப்படுகிறது, உணரவும் படுகிறது. சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று நாம் சொல்ல மாட்டோம். காற்றைப் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்போம். மனம் மென்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்ல மாட்டோம். மலரைப் போல மென்மையாக இருக்க வேண்டும் என்போம். உயர வேண்டும் என்பதற்கப்பால் இமயம் போல் உயர வேண்டும் என்போம். இப்படி அதுபோல இதுபோல அவர் போல இவர் போல என்று ஒப்பிடுவதே நமக்கு வழக்கமாகிவிட்டது, வாழ்க்கையும் ஆகிவிட்டது. பெற்றோர்கள் பிள்ளைகளை கண்டிக்கிற போது கூட உன்னைப் போல ஒரு சோம்பேறி உலகத்தில் இருக்க மாட்டான் என்று தொடங்கி பக்கத்து வீட்டு பாஸ்கரைப் போல நீ எப்படா பெரிய இன்ஜினியரா வரப்போற என்பது வரை பல ஒப்பீடுகளை ஓதுவார்களைப் போல ஓயாமல் ஓதிக்கொண்டிருப்பார்கள். இப்படி சொல்கிற பெற்றோர்கள் சிறந்த பெற்றோர்களாக இருந்தார்களா என்பதை அவர்கள் மறந்து விடுவார்கள். ஒன்றைப் போல ஒன்று இருக்கக்கூடாது என்பதுதான் இயற்கையின் ஏற்பாடு. பூக்களில் ஏன் இத்தனை வகையான பூக்கள், இவ்வளவு வண்ணங்கள், ஏன் இத்தனை தோற்றங்கள்? வெவ்வேறாக இருப்பதுதான் அழகு, அவசியம். நீர் ஒன்றுதான், அது ஏன் மழையாக, கடலாக, அருவியாக, நதியாக, ஊற்றாக, பனியாக காணப்பட வேண்டும்? ஒரே தாயின் பிள்ளைகள் ஒன்று மேதையாக, மற்றொன்று முட்டாளாக, ஒன்று சாதுவாக, ஒன்று சண்டித்தனமாக. ஏன் இப்படி மனிதர்களின் தன்மை, திறன், தகுதி போன்றவை கூட யார் போலவும் யாருக்கும் இல்லாமல் ஏன் வித்தியாசப்படுகிறது? காரணம் இல்லாமல் இருக்காது. காதலுக்கு நெஞ்சில் கனிவு வேண்டுமெனில் காவலுக்கு கொஞ்சம் கண்டிப்பு வேண்டும். அன்னைக்கு பிள்ளையிடம் அன்பு வேண்டுமெனில் பிள்ளைக்கு தந்தையின் ஆதரவு வேண்டும். அவர்களைப் போல இவர்களைப் போல என்று எவரையும் ஒப்பிடாமல் அவர்களை அவர்களாகவே இருக்க விட வேண்டும். போல இருப்பவை பெரும்பாலும் போலிகள்தான். எல்லோருமே வியாபாரிகளாகிவிட்டால் விவேகானந்தராக யார் வருவது? எல்லோருமே தொழிலதிபர்களாகிவிட்டால் அன்னை தெரசாவுக்கு எங்கே போவது? பணக்காரர்கள் மட்டுமே போதுமென்றால் புத்தன் மீண்டும் பிறந்தால் பாவமென்றா கருதுவது? நாட்டில் நமக்கு தலைவனும் வேண்டும், தொண்டனும் வேண்டும், முதலாளியும் வேண்டும், தொழிலாளியும் வேண்டும். எவரைப் போலவும் எவரும் இருக்க வேண்டும் என்றல்ல, நாமாக நாம் இருந்தால் போதும். அவரவர்கள் தன்மையிலேயே அவரவர்கள் சிறக்கலாம். இதை சொல்லுகிற போது எனக்கு நினைவுக்கு வருகிறது, ஒரு பேச்சாளரை பார்த்து கூட்டத்துக்கு வந்த ஒருவர் இப்படி பாராட்டினார்: நீங்கள் பேசுவது எங்கள் தலைவர் பேசுவது போல இருக்கிறது. பேச்சாளர் பெருமையோடு திரும்ப கேட்டார், அப்படியா, மிகவும் மகிழ்ச்சி, உங்கள் தலைவர் நன்றாக பேசுவாரா என்றபோது, இல்லை இல்லை, ரொம்ப சுமாராத்தான் பேசுவார் என்றார் அந்த கூட்டத்துக்கு வந்தவர்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.